கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோக மன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோக மன்னா, நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. தாவீது மிகுந்த வேதனையோடு சொல்லுகிற ஒரு காரியம், சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபது வாசிக்கும் பொழுது, நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, மிகவும் நான் வேதனைப்படுகிறேன், தேற்றுகிறவர்களுக்காக காத்திருந்தேன், ஒருவனையும் காண, ஆறுதல் படுத்துகிறவர்களுக்காக காத்திருந்தேன், ஒருவனையும் காண. பிரியமானவர்களே, எப்பெல்லாம் நம்ம வாழ்க்கையில நிந்தை வருகிறதோ அப்பெல்லாம் அந்த நிந்தை நம்முடைய இருதயத்தை பிளந்து விடுகிறது, நம்முடைய மனதை உடைச்சு விடுகிறது. அந்த நிந்தை அத்தனையையும் கர்த்தர் நன்மையாய் மாற்றுவார். நீங்க வாசித்து பாருங்க, ரெண்டு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை, சீமேகி என்கிற ஒரு சாதாரண மனிதன் யுத்தத்துக்கு போயிட்டு ஜெயிச்சுட்டு வருகிற தாவீதை நிந்திக்கிறான். சி போ அப்படின்னு நிந்திக்கிறான். தாவீது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவன் நிந்தித்த நிந்தையின் நிமித்தம் நன்மையை கர்த்தர் எனக்கு கொடுப்பார், நிந்தை நன்மையாய் மாறும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நிந்தை, அவமானங்கள், இன்னைக்கு அந்த நிந்தையையும் அவமானத்தையும் கொண்டு வருகிற பிசாசின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போட வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். உலகம் உங்களை நிந்திக்கிறதோ, சில நேரத்துக்கு உலகம் நம்மளை எப்படி நிந்திக்கும் தெரியுமா? நம்மளுடைய இயலாமையை வைத்து நிந்திக்கும். யோசேப்பு என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? நிந்தையை மாற்றினார் என்ற அர்த்தம். நீங்கள் வாசித்து பாருங்க, ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தர் என் நிந்தையை மாற்றினார் என்று சொல்லி, கர்த்தர் எனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து என் நிந்தையை மாற்றினார் என்று சொல்லி யோசேப்பு என்று பெயர் வைக்கிறார். யோசேப்பு பிறப்பதற்கு முன்பாக அந்த தாயாருடைய வாழ்க்கையில நிந்தை, அவமானம், வெட்கம்.
நிந்தை வந்தால் அவமானம் வந்துவிடும், அவமானம் வந்தால் வெட்கம் வந்துவிடும். ஆகையால் தான் தாவீது சொல்லும் பொழுது சொல்லுவான், நான் மிகவும் நிந்திக்கப்படுகிறேன், மிகவும் அவமானப்படுத்தப்படுகிறேன், மிகவும் வேதனைப்படுத்தப்படுகிறேன். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பத்தொன்பதை நீங்கள் வாசித்து பாருங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, யார் யாரெல்லாம் உங்களை நிந்தித்தார்களோ அவர்களை கர்த்தர் உங்கள் காலின் கீழ் கொண்டு வரும்படிக்கு கர்த்தர் யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு முறை கோலியாத் என்கிற பெலிஸ்தியன் இஸ்ரவேல் ஜனங்களை நிந்திக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்களை மாத்திரமல்ல, இஸ்ரவேலின் இராணுவங்களின் சேனைகளின் கர்த்தரை நிந்திக்கிறான். அப்பொழுதுதான் அங்கு வந்திருந்த தாவீது ஒரே ஒரு வார்த்தையை கேட்டான். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில், இந்த நிந்திக்கிற மனிதனை கொன்று போட்டால் ராஜா அந்த மனிதனுக்கு என்ன கொடுப்பா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களை யார் யாரெல்லாம் நிந்திக்கிறாங்களோ, யார் அவமானப்படுத்துகிறாங்களோ, யார் வேதனைப்படுத்துகிறார்களோ, சூழ்நிலைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றி போட வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நிந்தித்த கோலியாத்தை கர்த்தர் அதம் பண்ணினா உங்கள் நிந்தையை கர்த்தர் அப்புறப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உடைய வாழ்க்கையில இருக்கிற நிந்தைகள் மாறட்டுமே இயேசுவின் நாமத்தில். செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.